Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு குட்டியான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vlog நான் ஆஃப்டர்நூன் தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இங்கே கத்தாரில் வந்து நவம்பர் அண்ட் டிசம்பர் வந்து ரஃபிக் ஆப்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதில் வந்து டியூஸ்டே வந்து ஸோ பர்டிகுலர் இங்கே வந்து ஒரு கார்டு வச்சுருப்பாங்க, debit card, credit card. So அவங்களுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 40 ரியால் கத்தார் ரியால் வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஃபுட் ஐட்டம் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே வந்துச்சு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்துச்சு, கொஞ்சம் நிறைய ஒர்க்குன்றனால அது இல்லாமல் ஹஸ்பண்டுமே வந்து அன்றைக்கி தான் வந்து இந்தியாவிலேருந்து இங்கே வந்திருந்தாங்க கத்தாருக்கு. அதனால் வந்து ஸோ எல்லாமே வந்து நம்ம குழம்பு கிரேவி ஆர்டர் பண்ணிடலான்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டேன். ஒயிட் ரைஸ் மட்டும் வீட்டில் நான் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மசாலாவையும் நான் ரெடி பண்ணி வச்சிடலாம் சொல்லிட்டு இது வந்து நான் மந்த்லி ஒன்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுப்பேன். நல்லாயிருக்கும். மட்டன் சிக்கன் இதுக்கெல்லாமே போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா கழுக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேனில் நல்லா வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுத்ததும் பார்த்திங்கன்னா கையில் நம்ம நசுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா பொடியாகணும், நல்லா அந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அது வறுத்து இருக்கிறப்ப வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தனியா, 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு. ஸோ இது எல்லாமே வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். அது வறுத்து எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த நம்ம போட்டிருக்க அந்த பொருள் வந்து கலரை மாறும், அதே சமயத்தில் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து சூடாக இருக்குது, கொஞ்சம் நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மட்டன் சிக்கன் ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் போடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் செய்யக்கூடியது. நார்மலாக வந்து மிளகாய்த்தூள் மஞ்சள்தூள் போடுங்க, பட் இதுவுமே வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து இந்தியாவிலேருந்து கத்தாருக்கு வந்திருந்தாங்களா, ஸோ வந்து பார்சலை ஓப்பன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொஞ்சம் பொருளாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த பொருள்லாம் இங்கே கிடைக்காதா கேட்டால் கிடைக்கும், பட் இருந்தாலும் இந்தியாவிலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா அங்கேக்கும் இங்கேக்கும் கம்பேர் பண்ணுறதுக்கு போது விலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ல. ஸோ வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் இங்கே அதிகமாக இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். மெயின் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச ஸ்வீட்டு இது ரொம்ப பிடிக்கும், மில்க் கேக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரசகுல்லாலே வந்து அந்த ஜீரா போட்டு வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, ஸோ அந்த ஸ்வீட்டு அது எடுக்கும் போது எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லி எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த ஸ்வீட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவுமே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மேலே கிளாத்லாம் இருந்துச்சு. கீழேக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து பேக்கெட் வந்து ஒன்று ஓப்பன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து வந்து சீப்பு முறுக்குன்னு சொல்லுவாங்க. இது பேர் அவ்வளோ எனக்கு வராது. ஸோ அதான் சுருள் ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுவுமே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்காக வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச கருவாடு வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க அம்மா. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இஞ்சி எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து பயங்கர விலை. ஸோ அங்கேருந்து வரும்போதே வந்து ஒரு கிலோ கிட்ட வந்து இஞ்சி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இதில் வந்து இட்லி ரைஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சாச்சு. பூண்டுமே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இது வந்து மலிதா. அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 பேக்கெட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ ஒரே ஒரு உளுந்து பேக்கெட் மட்டும் பார்த்திங்கன்னா உடஞ்சிடுச்சு. அந்த பேக்கெட்டே உடஞ்சி ஃபுல்லாக இதாகிடுச்சு. ஏன்னா உளுந்துமே இங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு 4 கிலோ கிட்ட வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மசாலா சிக்கன் 65க்கு, அதுக்கப்புறம் வந்து மட்டன் குழம்பு மசாலா, மிளகுத்தூள், கரம் மசாலா தூள். ஸோ இது எல்லாமே வந்து 50 கிராம் பேக்கெட் இருக்கும்ல, ஸோ அது எல்லாமே வந்து வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சாப்பாட்டு ரைஸுமே பார்த்திங்கன்னா வந்து ஒரு 5 kg கிட்ட. ஸோ அதுவுமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு பேக்கெட் தான் பிரிஞ்சிருச்சு. ஸோ வாங்கிட்டு வந்த எல்லா பொருளுமே வந்து தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ 2 o'clock மேலே வெளியே கிளம்பலான்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிட்டு அதுக்கு முன்னாடி வந்து நைட்டுக்கு வந்து பார்பிக்யூ வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு அதுவுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஹஸ்பண்ட் போய் 20 டேஸ் ஆயிடுச்சு ஊருக்கு. ஸோ பசங்களுமே வந்து இங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்கனால ஒரு மாதிரி இருந்தாங்க. ஸோ வெளியே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி சிட்டி சென்டர் தான் போயிருந்தோம். மெட்ரோவில் தான் போயிருந்தோம். இது நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் அதாவது வீட்டுக்குள்ளேயே நம்ம ஊராக இருந்தால் பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கும் பக்கத்துலும் பார்க்குக்கும் போவோம். பட் இங்கே இருந்துட்டு வந்து எங்களுக்கு நியர்பை பார்த்திங்கன்னா வந்து பார்க் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதே போல் மோஸ்ட்லி கல்ஃபு கண்ட்ரி ஆகட்டும், இல்லைனா ஃபாரின் எந்த கண்ட்ரி ஆகட்டும், ஸோ நம்ம இந்தியாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு சில இடத்துல ஸ்டெப்ஸ் இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து நம்மளாகட்டும் அந்த காலத்தில் வந்து ஸ்டெப்ஸில் ஏறி ஏறி பழகுறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு அந்த முட்டிக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்ல வலுவாக இருக்கும். ஆனால் நம்ம ஃபாரின் கண்ட்ரின்னு வந்தால் பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து லிஃப்ட்டு, ஸ்கூலுக்குமே சரி பஸ்ஸில் போகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தனியாக வந்து ஹஸ்பண்டு காரில் கொண்டு போனாலுமே சரி, பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நடக்கிற இதுவே வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ எப்பொழுதுமே நான் வந்து சின்ன சின்ன பிளேஸ்க்கு போகும்போது இதுமாதிரி ஸ்டெப்ஸ் இருந்துச்சுன்னா ஏற விட்டு நான் பழகுவேன், பசங்களுக்கு பழகட்டும் அப்படின்னு. ஏன்னா அது என்ன ஆயிடும்னா நாளடைவில் நம்ம ஊருக்கோ வேறு எங்கேனா போகிறோம் அப்படின்னா கால் வலி இந்த மாதிரி வருது. நம்மளுக்கே சரி, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது கொஞ்சம் தினமும் பார்த்திங்கன்னா வாக்கிங்லாம் வந்து ஏர்லி மார்னிங் வந்து போக பழகணும். ஏன்னா வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால வந்து நம்ம ஊருக்கு போகும்போதும் சரி, திடீர்னு வேறு எங்கேனா வந்து இங்கே ஃபாரின் கண்ட்ரிலேயே இருக்கனாலும் சரி, வேறு எங்கேனா தொலைவாக போகணும் அப்படின்னா கால் வலி ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால் வந்து அந்த நடக்கிற பழக்கத்தை பார்த்திங்கன்னா காலையிலேயாகட்டும் இல்லை ஈவினிங் ஆகட்டும் கொஞ்ச நேரமாக நம்மளுக்குன்னு டைம் ஒதுக்கி ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் வந்து நம்ம பழகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்குமே பார்த்திங்கன்னா வந்து சம்டைம் வேறு வெளியே எங்கேனா போகிறோம் அப்படின்னா பெயின் இருக்காது.
அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்க விளையாடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நாங்கள் மேலே வந்துட்டோம். மேலே வந்ததும் சரி கொஞ்சம் வின்டர் ஆரம்பிச்சிச்சுல, ஸோ பசங்களுக்கெல்லாம் வந்து வின்டர் ட்ரெஸ் எடுத்திருந்தோம். எப்பொழுதுமே அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா 10 வருஷம் இல்லாத அளவு இந்த வாட்டி வந்து அவ்வளோ குளிர் இங்கே இருக்குமா. ஸோ பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் அதனால தான் அவங்க பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டோம். ஒரு 2 o'clock வந்துட்டோம். சரி சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு. நான் எப்போ எந்த மால் வந்தாலுமே இந்த டைஸோ போகாமல் இருக்க மாட்டேன். வாங்குறோமோ இல்லையோ அங்கே இருக்க குட்டி குட்டி ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா சைனா ஐட்டம் தான். அதுவும் மோஸ்ட்லி இந்த டைசோவில் பார்த்திங்கன்னா வந்து கடையே குட்டியோண்டு தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ பொருள் வச்சுருப்பாங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து எடுத்து பார்த்தே பார்த்திங்கன்னா இந்த பிள்ளைங்க யூஸ் பண்ணுவாங்களே எரேசர், அதுலேயே பார்த்திங்கன்னா வெஜிடேபிள் அதுக்கப்புறம் சாண்ட்விச் மாதிரியெல்லாம் கூடி வச்சுருந்தாங்க. அது எல்லாமே வந்து எடுத்து பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் பாக்ஸு, கப்ஸு அது எல்லாமே வந்து நல்லா அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து 5 கத்தார் ரியல்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மோஸ்ட்லி ஒரு சில பொருட்கள்லாம் வந்து ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். 7 ரியாலில் நிறைய இருக்கும். ஸோ அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்டுமே பசங்களுமே பார்த்திங்கன்னா வெளியே அந்த சைடு வந்து அந்த பிளேயிங் ஏரியாவில் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அவங்க ப்ளே பண்ணுற வரைக்கும் என்னாலையுமே வந்து அங்கே ரொம்ப நேரம் ஸ்டாண்ட் பண்ண முடியல. ஆனால் எவ்வளோ தூரம் நடந்துடலாம், ஆனால் ரொம்ப நேரம் நிற்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து டைசக்குள்ளே நுழைஞ்சாச்சு. ஸோ எல்லாமே பார்க்கலாம், ஒன்ஸ் விசிட் அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஸோ எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஃப்ளவர் வேஸ் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா காலண்டர் டைப்பில் உள்ள ஒரு பவுச்சஸ், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாமே நல்லா, அதான் சொல்கிறேன், குட்டியோட கடையாக இருந்தாலும் எல்லா திங்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டைம் பார்த்திங்கன்னா 4 o'clock ஆகிடுச்சு. இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்டேருந்து கொஞ்சம் கிட்ட தான், இந்த சிட்டி சென்டர் மெட்ரோலேயே வந்துட்டோம்ல. ஸோ 4 o'clock ஆனோன்னா கிளம்பிட்டோம். ஏன்னா போக போக பார்த்திங்கன்னா குளிர் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வெளியே எக்ஸிட் ஆகும் முன்னாடி ஒரு கரக் சாயா குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 7 o'clock மேலே வரும்போதே வந்து பாபிக்யூக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த மொட்டை மாடியில் நிலா வெளிச்சத்தில் இந்த குளிருக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் வச்சு தான் பண்ணியிருந்தோம். நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா வில்லா டைப்பில் உள்ள இந்த இடத்துல இருக்கோம். ஸோ வில்லா டைப்னால் வந்து கீழே மட்டும்தான் இடம் இருக்கும், மேலே வந்து மொட்டை மாடி இருக்கும். நம்ம ஃப்ளாட்டு அப்பார்ட்மெண்ட்லாம் போகிறோம் அப்படின்னா வெளியெல்லாம் இந்த அளவுக்குலாம் வந்து வச்சு செய்ய முடியாது. ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா சிக்கனும் அதுக்கப்புறம் மட்டன் பாபிக்யூ தான் வச்சு செஞ்சுருந்தோம். நல்லா இருந்துச்சு. அந்த நிலா வெளிச்சத்தில் அந்த குளிருக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு ஃபேமிலியாக உட்காந்து செஞ்சு சாப்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எங்களுக்கான டே இன்றைக்கி இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.